ஹாயாக சேர்மேன் சீட்டில் சாய்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த சுரபி மொபைல் நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அதில் விக்ரம் என்ற பெயரை பார்த்த அவளின் முகத்தில் சந்தோஷம் பூத்தது. இவன் சென்னைக்கு வந்துட்டானா? நேரா வீட்டுக்கு வந்துடலாமே, எதுக்காக வெளியே மீட் பண்ணலாமான்னு கேட்குறான்? என்ன விஷயமா இருக்கும்? இப்போ ஒர்க் வேற கொஞ்சம் அதிகமா இருக்குதே, பிஸ்னஸ் டீல் விஷயமா கஸ்டமர்ஸ் வேற வரணும்னு சொல்லியிருக்காங்க, இப்போ என்ன பண்றது என்று யோசித்தாள். இங்கே விக்ரம் அவளுடைய பதிலுக்காக காத்திருந்தான். அதன் பின் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சந்தோஷமாக தனது லேப்டாப்பை ஆஃப் செய்தவள் பேக்கை எடுத்துக்கொண்டு தனது பிஏவிடம் தான் கிளம்புவதாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அப்போது அவள் மனதிற்கு மிகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆபீஸை விட்டு அவள் வெளியே போக போன சமயம் யஷ்வந்தும் தீனதயாளனும் அவளை தடுத்து நிறுத்தினர். மேடம், ஒரு நிமிஷம், நாங்க உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் டைம் இருக்குமா என்று தீனதயாளன் மிகவும் மரியாதையுடன் கேட்க யஷ்வந்துக்கு அது மிகவும் எரிச்சலாக இருந்தது. இருந்தாலும் தனது கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ட்ரோல் செய்தவாறு அமைதியாக இருந்தான். சுரபி இப்பொழுது இந்த கம்பெனிக்கு சேர்மேன் ஆன பின்பு தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் நிலைமை மிகவும் கீழ்த்தரமாக இருந்தது. இந்த சூழ்நிலையின் காரணமாகவும் ஏதாவது செய்து புருஷோத்தமன் கம்பெனியை மீண்டும் கைவசப்படுத்தி விடலாம் என்ற ஒரு குறுக்கலான திட்டத்தின் காரணமாக யஷ்வந்தும் தீனதயாளனும் அவளுக்கு கீழே வேலை செய்வதற்கு ஒத்துக்கொண்டனர். அதன் காரணமாகத்தான் இப்பொழுது அவளை மேடம் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றனர். தீனதயாளன் கேட்ட கேள்விக்கு சுரபி அவரிடம் என்ன விஷயம் என்று சிறிதும் மரியாதை இல்லாமல் கேட்டாள். இதனால் கோபமான தீனதயாளன் அதை வெளிக்காட்ட முடியாமல் இருமிக்கொண்டே, சுரபி மேடம், இப்போ நம்மளுடைய கம்பெனியை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா என்கிட்ட இருக்குது என்று சொல்ல அவளோ குழப்பமாக என்ன என்பது போல் ஒரு கேள்வி பார்வை பார்த்தாள். மேடம், லத்தீன் கம்பெனி அப்படின்ற ஒரு வெளிநாட்டு நிறுவனம் நம்மளோட சென்னைக்குள்ள என்ட்ரி ஆகியிருக்கு. அவங்க நம்மள மாதிரி இருக்கிற சின்ன சின்ன கம்பெனி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம டைப் வச்சுக்கிட்டா நம்ம பிசினஸ் இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகும். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நான் அந்த கம்பெனி விபியோட ஒரு சின்ன மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன் என்று சொல்ல, என்னது லத்தீன் கம்பெனியா என்று முகத்தை சுளித்தவாறு கேட்டாள் சுரபி. அவர்கள் சொன்ன திட்டத்தில் எந்த ஒரு ஐடியாவும் அவளுக்கு தோன்றவில்லை. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே என்னை எப்படிடா கவுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இவங்களா இந்த கம்பெனியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நல்லவங்க மாதிரி வந்து பேசினா அதை நான் நம்பிடுவேன்னு நினைச்சாங்களா? சுரபி, இந்த மாதிரி உன்னை கீழே கவிழ்த்து விடுறதுக்காக நிறைய சதி திட்டம் நடக்கும். ஆனா அது எதுக்குமே நீ மசிஞ்சு கொடுக்காம போனா மட்டும்தான் உன்னால உன்னோட கோலை ரீச் பண்ண முடியும். அதனால இவங்க இந்த மாதிரி வந்து பேசுறத நீ கொஞ்சம் கூட கண்டுக்காத என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டவள் தீனதயாளன் யஷ்வந்த் இருவரையும் முகத்துக்கு முகம் நேராக பார்த்து, எனக்கு தேவையான பணம் இப்போ என் கையில் இருக்கு. இருக்க பணத்தை வச்சு என்னோட கம்பெனியை நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ உங்களுடைய ஐடியாவுக்கு thanks, but அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இனிமேல் இதை பற்றி பேசுறதுக்காக என்கிட்ட வரவேணாம். இப்போ நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணினீங்கன்னா அதனால நம்ம கம்பெனிக்கு லாஸ் வரும். ஸோ நான் உங்களை இமீடியட்டாக வேலையை விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் என்று சொன்னவள் அதன் பின் எதுவும் பேசாது தனது கூலஸை அணிந்து கொண்டு அங்கிருந்து வெளியே செல்ல அவளின் இந்த நடவடிக்கையை பார்த்து மிகவும் கோபமாக இருந்த யஷ்வந்த், பாத்தீங்களாண்ணா, அந்த சுரபிக்கு எவ்வளவு திமிருன்னு நம்ம எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவ கொஞ்சம் கூட நம்மளை மதிக்காம இங்கிருந்து போயிட்டே இருக்கா. நம்ம கேட்டதுக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்துச்சு? எல்லாம் அந்த நந்தகுமாரும் விக்ரமும் கொடுக்குற தைரியம் தான் நினைக்கிறேன். ஒண்ணுமே இல்லாத விக்ரம நம்பி இவ்வளோ தைரியமா பேசுறா இவ. இது எல்லாத்தையும் நம்ம இப்படியே விடக்கூடாது என்று அவன் எச்சரிக்கையாக சொல்ல, நீ சொல்றது எனக்கு புரியுது யஷ்வந்த். அது மட்டும் இல்ல, உன் மனசுக்குள்ள இருக்கிற கோவத்தை விட என் மனசுல இருக்கிற கோவம் ரொம்பவே அதிகம். ஏன்னா நான் உன்னை விட வயசுல மூத்துவேன். இது வரைக்கும் நான் பெரிய பதவியில இருந்தே பழகிட்டேனே தவிர இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான யாருக்கும் கீழேயும் வேலை பார்த்து எனக்கு பழக்கமே கிடையாது. அப்படி இருக்கப்போ என் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு கோவத்தை அணையாம எரிஞ்சிட்டு இருக்குன்றத நீயே யோசிச்சு பார்த்துக்கோ. இந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இருக்கிறப்போ நாம எப்படி நம்மளோட கோவத்தை அவகிட்ட ரிவர்ஸ் காட்ட முடியும்? அதனால நாம கொஞ்சம் நிறுத்தி நிதானமா நம்மளோட பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும். புலி பதுங்கிறது பயந்து இல்லை, பாயறதுக்குன்னு அவளுக்கு புரிய வைக்கணும் என்று தீனதயாளன் மிகவும் ஆவேசமாக வீரவசனம் பேச யஷ்வந்தும், ஆமாண்ணா நீங்க சொல்றது எனக்கு கரெக்டுன்னு தான் தோணுது, சரி விடுங்க. ஆனா இந்த லத்தீன் ஃபேமிலி கூட டைஅப் வச்சுக்கிறத பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்க, யஷ்வந்த் இதை நாம அப்படியே விட்டுறக்கூடாது. ஏதாவது பண்ணி நம்ம லத்தீன் ஃபேமிலி கூட இந்த கம்பெனியை டைஅப் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். இங்கே காரில் ஏறி அமர்ந்த சுரபி, விக்ரம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, நான் உன்னை மிஸ் பண்றேனா அப்படின்னு எனக்கு தோணுது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கௌதம் திடீரென காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். சுரபி எதனால் என்று பார்க்க அங்கே அவர்களது காருக்கு முன்னால் விக்ரம் நின்று கொண்டிருந்தான். சுரபி காருக்குள் இருப்பதை பார்த்தவன், ஹாய் பேபி என்று அழகிய புன்னகையோடு கை அசைத்தவாறு கார் கதவை திறந்து அவள் அருகில் மிகவும் நெருக்கமாக அமர்ந்து கொண்டான். எப்பொழுதுமே அவன் இத்தனை நெருக்கமாக நெருங்கி இருந்தால் அவனிடம் சண்டைக்கு முந்திக் கொண்டு நிற்பவள் இன்று ஏனோ அதை சொல்லாமல் அமைதியாகவே புன்னகையுடன் அமர்ந்திருந்தாள். என்ன நம்ம பேபி இவ்வளோ க்ளோஸா நெருங்கி உக்காந்து எதுவுமே சொல்லல என்று நினைத்து மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டவன் அவனுக்கு மிகவும் பிடித்த அழகான காதல் பாடல் ஒன்றை ஹம்மிங் செய்ய ஆரம்பித்தான். அவனது இந்த ஆக்டிவிட்டிஸும் அவனது வசீகரமான முகமும் சுரபியை என்னவோ செய்தது. அவள் அவனையே பார்த்து கொண்டிருக்க மெதுவாக அவள் பக்கம் திரும்பிய விக்ரம் அவளை பார்த்து அழகாய் புன்னகைத்தான். விக்ரம், இத்தனை நாளா நீ எங்க போயிருந்த என்று கேட்க, என்ன பேபி, மாமாவை இத்தனை நாள் பார்க்காம இருக்கவும் உன்னோட மூளை எதுவும் வேலை செய்யாம போயிருச்சா என்ன? நான் தான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். பாம்பேக்கு போறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுவேன்னு. அதே மாதிரி பாம்பே போனேன், என்னோட ஒர்க் முடிஞ்சிருச்சு, அதனால சீக்கிரமா வந்துட்டேன். ஆமா பேபி, உன்னோட நியூ சேர்மன் ஒர்க் எப்படி இருக்கு, நல்லா போகுதா என்று கேட்க, ரொம்ப நல்லாவே போகுது விக்ரம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி என்னுடைய பிஸ்னஸ் கிராஜுவேட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டு கத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இப்ப இருக்கிற ஸ்டேஜை விட நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம கம்பெனியை கொண்டு போவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு விக்ரம் என்று சுரபி மிகவும் தைரியமாக சிரித்து கொண்டே சொல்ல, that's my baby, இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நீ எப்பவுமே இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபார்ம்லேயே இரு.
ஆனா சைட் பை சைடு மாமாவையும் கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சுப்பார் என்று அவன் சொல்ல சுரபிக்கே அவனது இந்த பேச்சு சிரிப்பை வர வைத்தது. ஆமா பேபி, பிசினஸ் விஷயமா நீ கஸ்டமரை பார்க்க போனா அது எல்லாத்தையும் உன்னால மேனேஜ் பண்ண முடியுதா? உன்னால சேஃபா போய் வர முடியுதா என்று விக்ரம் அவளது பாதுகாப்பை பற்றி கவனமாக கேட்க, ஷுவர் விக்ரம், என்னால ரொம்ப ரொம்ப சேஃபா போய் வர முடியும். அங்கெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா லூசிஃபர் அண்ணா எப்பவுமே என்னோட பாதுகாப்புக்காக என் கூடவே இருக்காங்க என்று அவள் அழகாய் சிரித்து கொண்டே சொன்னாள். அப்போ ஓகே, நீ சேஃபா இருந்தாலே எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நீ டென்ஷனா இருந்தன்னா என்னோட ஞாபகம் உனக்கு வராது, அது எனக்கும் பிடிக்காது. என்னோட ஞாபகம் எப்பவுமே உனக்கு வந்துகிட்டு இருக்கணும் என்று மீண்டும் மீண்டும் தன்னை பற்றியே அவள் மனதில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க, விக்ரம் உனக்கு என்னாச்சு? வந்ததுல இருந்தே நீ இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க என்று கேட்டாள் சுரபி. என்ன பேபி, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது சகஜம் தானே என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, ஹே விக்ரம், என்ன பேசுற நீ? இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன் தானே என்று சொன்னவள் அவனிடம், ஆமா நீ இப்ப என்னை வெளியே மீட் பண்ணலாம்னு கூப்பிட்டியே, நாம இப்ப எங்க போக போறோம் என்று அவள் கேட்க, அது சர்ப்ரைஸ் பேபி, இப்பவே நான் அதை சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உனக்கே அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிரும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.